என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என் தெய்வமே, என் தெய்வமே, நீ இன்றி நான் இல்லையே, உன் நினைவின்றி வாழ்வில்லையே. என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய்.
என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் இயேசுவினுடைய உன்னதமான வார்த்தைகளை எங்களுடைய வாழ்க்கையில் இருத்தி சிந்திக்கின்ற பொழுது எத்தனையோ எண்ணங்கள் எம்முடைய உள்ளத்தை வருடிச் செல்லுகின்றன. தொடக்க கால திருச்சபையிலே இயேசுவை பின்பற்றியவர்கள் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளானார்கள். பலர் பல்வேறு உரிமைகளை இழந்தனர், உடைமைகளை இழந்தனர், மேலும் பலர் உயிரையும் இழந்தனர். அவர்கள் தங்களுக்கு மீட்பு உண்டு என்ற ஒரே நம்பிக்கையில் இத்துன்பங்களை ஏற்றுக்கொண்டனர். இதன் பின்னணியிலே இயேசு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் வகையிலே எழுதப்பட்ட அறிவுரை இது. கிறிஸ்தவ வாழ்க்கையை முனைப்புடன் வாழ விரும்பும் எவரும் துன்பங்களை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்கின்ற உண்மையை இந்நற்செய்தி முன்வைக்கிறது. இன்றைய சவால் நிறைந்த உலகிலே ஒவ்வொருவரும் பல துன்பங்களை தாங்க வேண்டியுள்ளது. மனிதனை இணைக்கும் பாலமாக திகழ வேண்டிய மதம் அவனை அழிக்கும் ஆயுதமாக இன்று மாறிவிட்டது. இந்நிலையிலே நமது சமுதாயத்திலே நிலவும் பிரச்சனைகளை எண்ணி நாம் கலங்கி தவிக்காமல் துணிவுடன் போராடவும் எதிர்த்து நிற்கவும் அதனால் வருகின்ற துன்பங்களை தாங்கிக் கொள்ளவும் வேண்டும் என்கிறது இன்றைய நற்செய்தியே. கிறிஸ்து சுமந்த சிலுவை நமக்கு மீட்பை தந்தது. நாமும் பிறருக்கு விடுதலை அளிக்க போராடும் பொழுது வருகின்ற சிலுவைகளை மகிழ்ச்சியுடன் சுமக்க வேண்டும். இயேசுவின் சிலுவையில் பங்கு பெற வேண்டும். அவரை போல் பலருக்கு மீட்பை கொடுக்க முன்வர வேண்டும். எங்களை இழக்காமல் இந்த உலகத்திற்கு எங்களால் நன்மை புரிய முடியாது.
கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, நல்லுள்ளம் கொண்ட மனிதர்களாக இந்த சமூக வளர்ச்சிக்கு எங்களை எங்களுடைய உழைப்பை நாம் கொடுக்க முன்வருகின்ற பொழுது நாம் நற்பணியை இந்த உலகத்திலே முன்னெடுக்கிறோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம் ஆண்டவரே. இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும் ஆண்டவரே. நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இதயத்தாகம் நீ, இருளில் தீபம் நீ, உதயக்காலம் நீ, உறவின் பாலம் நீ. தள்ளாடினான் தடுமாறினேன், கண்மூடினான் வழிமாறினேன். தீயாகும் துன்பங்களில் நீ தாயாகி தாலாட்டினாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய்.